அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கி நம்ம தொடர்ச்சியாக முதல் இரண்டு மூன்றாவது சிலுவை போர்கள், அதனுடைய படிப்பினைகள், அதனுடைய போஸ்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நான்காவது சிலுவை போர் பற்றி பார்க்க போகிறோங்க. அதன் பின்னால் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை அதையும் பார்க்க போகிறோம். நான்காவது சிலுவை போர் வந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி இரநூறு நாலு வாக்கில் நடந்தது. இந்த யுத்தத்திற்கு வந்து கிறிஸ்தவ திருச்சபையே காரணமாக இருந்தது. இந்த யுத்தத்திற்கு பிரான்ஸ் தலைமை தாங்குச்சு என்ற வகையில் நான்காவது சிலுவை போர் வந்து முதலாவது சிலுவை போருக்கு ஒத்த பண்புகளை கொண்டிருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. என்றாலும் இந்த முறை வந்து யுத்தத்தில் எகிப்தை கைப்பற்றுறது தான் முழு நோக்கமாக இருந்துச்சு அவங்களுக்கு. இதற்கு பின்னாடியும் வந்து இரண்டு காரணங்கள் இருக்குது. முதலாவது காரணம், இஸ்லாமிய சக்தியின் கேந்திரமாக எகிப்து மாறி இருந்த இருந்துச்சு. அதனால் எகிப்தை கைப்பற்ற வரைக்கும் சிலுவை யுத்தத்தில் வெற்றி பெற முடியாது என்பதை அவங்க வந்து தெளிவாக விளங்கியிருந்தாங்க. இது point number one. Point number two, எகிப்தை கைப்பற்றுவது மூலமாக பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய ஒரு வருமானம், ஒரு இன்கம் வந்து பெற முடியும். ஸோ இதனால் செங்கடலுடன் தொடர்பு ஏற்படுவதனால இந்தியாவுடனும் சரி, கிழக்கு இந்திய தீவுகளுடனும் சரி, அதாவது கிழக்கு இந்திய தீவுகள்னால் இந்தோனேஷியா, இது வர்த்தக தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இது இதுக்கு மிடில் இன் பிட்வீன். ஸோ இந்த நிலைப்பாட்டில் மூன்றாவது சிலுவை யுத்தம் வந்து முடிவடைஞ்சிச்சு. ஸோ மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு கிபி ஆயிரத்தி இரநூத்தி ஒன்றில் மூன்றாம் இந்த சென்ற என்பவன், அதாவது இந்த மூன்றாம் இன் சென்ற என்பவர் வந்து அதாவது கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்கிலிருந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு பைத்துல் முகத்தஸை முஸ்லிம்களிடமிருந்து விடுவிக்க அடுத்த சிலுவை போர் நடத்தப்பட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தவன் இவன். இந்த உளறல் கேட்டு பிரான்ஸ் நாடு பிரபுகள் பெருந்தொகையான வீரர்களோடு போருக்கு புறப்பட்டாங்க. இந்த படையில் ஹங்கேரிய அரசனும் கலந்து கொண்டான். ஸோ முதல்ல வெனிஸ் வரை சென்றாங்க. அங்கிருந்து கடல் வழியாக ஜெருசலத்தை அடைவதாக ஏற்பாடாக இருந்தது. இதுதான் பிளானாக இருந்தது. ஆனால் அதற்குள்ள அவங்களது நிதி வசதிகள் தீர்ந்து போச்சு. வெனிஸ் நகரை அடைந்த உடனேயே அதற்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாமல் திணறி போயிட்டாங்க. திணறி போன அவர்கள் வந்து வணிக குடியரசான வெனிஸுடன் பேரம் பேச ஆரம்பித்தாங்க. ஸோ பொருளாதார சிக்கலுக்குள் மாட்டிக்கொண்ட இவங்க வந்து ஜெருசலத்தை நோக்கி படை நகர்த்தி செல்வதை விடுத்துட்டு முதல்ல அட்ரியாற்றை கடலிற்கு எதிரே இருக்கக்கூடிய கரைப்பகுதியில் இருந்த சாராவுக்கு எதிராகவும், பின்னர் இஸ்கந்தரிய ஸ்கான்டன்டி ஸ்கான்டன்டினோப்பல் என்று சொல்லுவாங்க இல்லையா, ஸ்கான் கான்ஸ்டன்டினோப்பல், அதற்கு எதிராகவும் படை நடத்தினாங்க. இதில் வெற்றி அடைந்த பிரதேசங்களை கொள்ளையடித்து தமக்குள் பிரித்து கொண்டதுக்கு கொண்டதோடு திருப்திப்பட்டு கொண்டாங்க. ஸோ இவ்வாறு சிலுவை வீரர்களின் நோக்கம் வந்து திசை திரும்பி இதனால் இந்த காரணத்தினால வெனிசு குடியரசின் பேரரசையே பேராசையே தொல்மதியால் பிரதேசத்தின் திறவுகோல் போல் விளங்கிய சாரா நகரம் அப்போது ஹங்கேரியாவுடைய ஆளுகையின் கீழ் இருந்தது. ஸோ அதனை தனதாக்கி கொள்ளும் முயற்சியில் வெனிஸ் குடியரசு வந்து ஹங்கேரியுடன் நீண்ட காலமாக பகைமையை கொண்டிருந்தது. ஸோ அதே போல் ரோம அரசன் மூன்றாம் அலெக்சியஸ் வெனிஸுடன் வெனிஸுடன் வர்த்தக தொடர்பு வைத்துக்கொள்வதில் தயக்கம் காட்டி காட்டி கொண்டிருந்தான். ஸோ வந்து கான்ஸ்டன்டினோப்பலோடும் வெனிஸ் பகமை கொண்டு வந்தது. மேலும் வெனிஸ் குடியரசு வந்து அல் மாலிகுல் ஆதிலுடன் வர்த்தக உடன்படிக்கை செய்து செய்திருந்துச்சு. இதனால் பெரும் லாபம் வந்து வெனிஸுக்கு கிடச்சிச்சு. இதே வேளையில் தனது உதவியால் சிலுவை வீரர்கள் வந்து முஸ்லீம்கள் மீது படையெடுத்து சென்றால் அவங்களோடுள்ள வர்த்தக உறவு முறிந்துவிடும் என்ற பயம் வந்து வெனிஸ் குடியரசுக்கு இருந்துச்சு. ஸோ சிலுவை வீரர்களின் நோக்கத்தை அது மாற்றிவிட்டது. ஸோ சிலுவை வீரர்களும் நிதி பற்றாக்குறை காரணமாக வெனிஸ் குடியரசிடம் பெரும் தொகையை பணத்தையும் பொருளையும் கடனாக பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில் வெனிஸ் குடியரசின் விருப்பம் போல தமது படைகளை நடத்துவதை தவிர வேறு எந்த வேறு வழி எதுவும் சிலுவை வீரர்களுக்கு இருக்கவில்லை.